ஏய் பிரியா, பிரியா எங்க இருக்க? எங்கடி போயிட்ட? ஒண்ணு நம்பிக்கை துரோகி.
மேம் நான் என்ன மேம் பண்ணேன்? எதுக்கு மேம் என்னைய அடிக்கிறீங்க?
சி, உன்னைய நம்பி ஒரு வேலை கொடுத்தா இப்படிதான் பண்ணி வைப்பியா?
மேம் நீங்கள் கொடுத்த வேலையை நான் ஒழுங்காக தான் மேம் பண்ணியிருக்கேன். எதை நான் ஒழுங்காக பண்ணலைன்னு சொல்லுங்க.
என்கிட்டயே நடிக்கிற நீ, என்கிட்டயே காசை வாங்கிட்டு என்கிட்டயே எப்படி நடிக்க உன்னால முடியுது? ச்சே, உன்னைய சும்மா விட்டு வச்சிருக்கேல்ல, அதனால தானே நீ இப்படி பண்ற.
மேம் சத்தியமாக நீங்கள் சொன்னதை மட்டும்தான் நான் பண்ணேன். நான் என்ன தப்பு பண்ணேன்னு மட்டும் சொல்லுங்க.
ஜீவாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட என்னமோ நடிச்சிருக்க.
மேம் நான் உண்மையாக தான் சொல்கிறேன். ஜீவா அவங்களுக்கு கொரோனா தான் இருக்கு.
மறுபடி மறுபடியும் என்கிட்ட பொய் சொல்றியா நீ?
மேம் சத்தியமாக சொல்கிறேன் மேம், ஜீவாவுக்கு கொரோனா தான் மேம்.
வாயை மூடு, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன. ச்சே, நம்பிக்கை துரோகி. உன்னைய நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சேன் பாரு, என்னைய சொல்லணும்.
மேம் சத்தியமாக சொல்கிறேன் மேம்.
மறுபடி மறுபடி பொய் சொன்னதே சொல்லிக்கிட்டு இருந்தா எனக்கு செம்ம கோவம் வந்துடும் பார்த்துக்கோ. உன்னை நான் சும்மா விட்டு வச்சிருக்கேன்றதுனால தான் நீ இப்படி பேசுற. உன்னைய
மேம் ஒரு நிமிஷம் இருங்க.
இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, கட்டி வச்சு அடிக்கணும். அப்பதான் என்ன நடந்துச்சுன்ற உண்மையை சொல்லுவா போல. என்ன ஏனம்மா அங்கிட்டு போன திரும்பி வந்து அழுதுகிட்டு நிக்கிற? உன்னால எனக்கு எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா? சரி படிச்ச பிள்ளையாச்சே ஒழுங்கா இருப்பான்றதான் உன்கிட்ட விட்டேன். ஆனா நான் படிக்காத முட்டாள்ன்ட்டு என்னை எம்புட்டு ஏமாத்திருக்க. உன்னைய நான் சும்மா விடுவேனாடி? சொல்லுடி, விடுவேனா?
மேம் கோவப்படாமல் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க.
இப்படி என்னத்தை சொல்ல போற நீனு? அப்படியே நீ சொன்னாலும் அது பொய்யாதான் இருக்கும். ச்சே,
மேடம் ஒரு நிமிஷம் இந்த ஃபோனை பாருங்க.
போன்ல என்ன இருக்க போகுது?
ப்ளீஸ் மேடம் ஒரு நிமிஷம் இந்த ஃபோனை பாருங்க.
யார் இவ?
மேடம் இவங்க தான் ஜீவா.
என்னடி உளறிக்கிட்டு இருக்க?
மேம் எனக்கு அனுப்பின ஃபோட்டோ இதுதான் மேம்.
என்ன
இவங்க பேர் ஜீவா. இவங்களுக்கு தான் மேம் கொரோனா. நீங்களும் இவங்கள பார்த்துக்க சொன்னீங்க. நானும் கஷ்டப்பட்டு நான் இவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கேன் மேம். அந்த ஹாஸ்பிட்டலில் தான் மேம் இருக்காங்க. வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கங்க மேம். நீங்கள் சொன்னதை ஒரு வார்த்தை கூட தப்பாமல் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மேம். ஆனால் என்னைய போய் நம்பிக்கை துரோகின்னு சொல்லிட்டீங்களே மேம்.
ஏய், யார் காதுல பூ சுத்த பார்க்குற?
மேம் சத்தியமா மேம், எவ்வளோ வேணால் என்னை அடித்து கேளுங்க. நடந்தது இதுதான். இவங்கள தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மேம். பாருங்க, நீங்கள் அனுப்பிவிட்ட ஃபோட்டோ தான் கான்டாக்டில் கூட இருக்கு பாருங்க. என்ன மேம் நீங்கள் சொல்லி நான் என்னைக்கு பண்ணாமல் இருந்திருக்கேன்? என்னை எப்போ எப்படி நினச்சிட்டீங்களே நீங்கள்? நான் எந்த தப்புமே பண்ணலை மேம். இப்போவும் வாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன். டாக்டர் சொல்லுவாங்க இவங்களுக்கு கொரோனா இருக்குன்னு. அப்போ வச்சு என்னை நம்புறீங்களா மேம்?
ஏய் கிறுக்கி, நான் சொன்ன வேலை இவ கிடையாது.
மேம் நான் இவங்கள தான் மேம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல மேம். இவங்கள தான் நான் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஐயோ
என்ன போய் இப்படி சந்தேகப்பட்டுட்டீங்களே மேம். நான் இனிமே எதுக்கு உயிர் வாழணும்?
ஏய் நிறுத்து போதும்.
இல்லை மேம், அவங்கள தான் என் அம்மாவாக நினச்சிருக்கேன். என்ன தான் நான் ஹாஸ்டலில் வளர்ந்தாலும் நீங்கள் தான் எனக்கு அம்மாவாக எல்லாமே செஞ்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களை விட்டுட்டு நான் அடுத்தவங்களுக்கு எப்படி மேம் ஹெல்ப் பண்ணுவேன்? சத்தியமாக இவங்கள தான் மேம் நான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டியாச்சும் ஜீவாவை வந்து பார்த்துருந்தீங்கன்னா அப்போவே தெரிஞ்சிருந்திருக்கலாம். நானும் இவ்வளோ பெரிய அடியெல்லாம் வாங்கியிருந்திருக்க வேண்டாம்.
ஒன்று போச்சு, எல்லாம் போச்சு. ச்சே, இவங்களெல்லாம் நம்பி நான் ரொம்ப கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிட்டேன். எல்லாம் ஏன் தப்பு தான். அவ அப்பவே சொன்னா நீ யாருன்னு தெரியாதுன்னு. இப்ப எல்லாம் கரெக்ட் ஆயிடுச்சு. என்னமேட்டு அவ வீட்டுக்கு வந்து என்ன ஆட்டம் போட போறான்னு தெரியல. என்ன நடந்தாலும் சரி, என் பையனை மட்டும் அவளை ஏத்துக்க விடவே கூடாது. அப்படி மட்டும் பண்ணிட்டா அவ்வளோதான். திரும்பி என் பையன் என் பேச்சை கேட்காம ஆடிட்டு இருப்பான். விடக்கூடாது, விடவும் மாட்டேன். ஏய் ஜீவா, இதோ வரேன்டி. நீ வீட்டுக்கு தானே வருவ? நரக வேதனையை நீ அனுபவிக்க போற பாரு. சரி சரி, அழாத போ.
மேம் என்னை இப்படி அடிச்சிட்டீங்களே, என் மேலே நம்பிக்கையே இல்லாமல். நான் ஃபோட்டோ ஆதாரம் காட்டினதுக்கப்புறம் தான் நீங்கள் நம்புறீங்க. இப்பயாவது என்னை நம்புறீங்களா இல்லையா மேம்?
நம்புறேன், நம்பி தொலைகிறேன். இப்படியே கண்ணை கசக்கிட்டு நிற்காம ஆஃபீஸுக்கு கிளம்பு.
ம் சரிங்க மேம்.
நான் வரேன்.
ம் ஓகே மேம். மேம் இவங்களை திரும்பி பார்த்துக்கணுமா? இல்லை எனக்கும் இருமல் காய்ச்சல் வர மாதிரியே இருக்குது. எனக்கும் ஒட்டிக்கிச்சுன்னா அப்புறம் அது உங்களுக்கும்.
சி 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 இவங்களெல்லாம் பார்த்துக்க வேண்டாம். உன் வேலையை மட்டும் பாரு.
Okay ma'am.
எப்பாடா, ஜீவாக்கா சொன்ன மாதிரியே பிளான் போட்டு வேற ஒருத்தவங்கள காட்டியாச்சு. இன்னமே என்னோட உசுருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. ஜீவாக்கா அவங்கள நல்லா பார்த்துப்பாங்க. ஆண்டி, என்னமே தான் உங்களுக்கு ஆட்டம் இருக்கு. ஆ, என்னம்மா ஆட்டம்! கடவுள் உங்களுக்கு ஒரு காலம் கொடுக்குறாரு, இல்லைன்னு சொல்லலை. அதில் ஓவரா ஆடிட்டீங்க. இப்போ எங்களோட ஆட்டம். இந்த குட்டாட்டத்தை நீங்கள் பார்க்க தானே போறீங்க. இன்னமே தான் ஜீவாக்கா உங்களை வச்சு செய்ய போகிறாங்க. நீங்கள் அதை பார்க்க தவறாதீர்கள். அப்படியா அத்தை? ஜீவா வந்துட்டாளா? ரொம்ப சந்தோஷம் அத்தை. நீ கேட்டாளா?
ஆ ஆமாம்மா, உன்னை கேட்டா. எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, அம்மா வீட்டில் இருக்கான்னு சொன்னேன்.
ஆ, ராஜாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரே.
அதை ஏமா கேட்குற? செம்பா பண்ற கூத்துக்கே ரொம்ப அப்பப்பா தாங்க முடியலம்மா. ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்கா. பணக்கார பொண்ணை பார்க்கறா, அவளை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறா, என்னென்ன பேச்சு பேசுறாங்கிற.
விடுங்க அத்தை, அவங்களும் கொஞ்சம் மாறிட்டாங்கல்ல.
உனக்கு தெரியாதுமா, நீ மாசமா இருந்தே இல்ல, எம்புட்டுக்குள்ள பேச்சு பேசினா தெரியுமா என்னைய? இப்ப அவளை அடக்கிறதுக்கு ஆள் வந்துருச்சுல்ல.
ஆமாம் அத்தை, ஜீவா தான் அவங்களுக்கு சரியான மருமக.
அப்புறம் எந்த ஆட்டம் ஆடினா கடவுள் சும்மாவா விடுவாரு? அட, செத்து போன கிளி வந்திருக்கு. ம், அப்புறமா தம்பி என்ன பண்றான்?
என்னத்த, யார் வந்திருக்கா?
இந்த செம்பா வந்திருக்கு.
ஓ, அவனுக்கு என்னத்த, அவன் தூங்கிக்கிட்டு இருக்கான்.
தூங்கிட்டு இருக்கானோ? சரி சரிதா, நல்ல வேலை.
என்னத்தாச்சு?
தீவா வந்தா இல்லைன்னா ராஜா வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்? அவ வராம இருந்தாலே நல்லா இருந்திருக்கும். ஓ செம்பா, நீயா? என்னமோ சொன்னியே, நல்லா இருந்திருக்குமா? ஆமா செம்பா, தீவா வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் ராஜாவோட வாழ்க்கை நல்லா இருக்கும். நீயும் இப்ப அதை தானே சொன்ன. என்னாச்சு செம்பா, ஒன்றும் பேச மாட்டேங்கிற? ஏன், எதுவும் கோவமா? ரொம்ப அவ வந்துட்டான்னு ஆடிக்கிட்டு இருக்கல. ஆடு ஆடு, என் மகன் அவளை சத்தியமா ஏத்துக்க மாட்டான், ஏத்துக்கவும் விட மாட்டேன். அப்படியா? அதையும் பார்ப்போம். என்ன? இல்லடி, இதோ இங்க குட்டி பையனுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வரணும்ல, அதுக்கு தான் என்ன ஏதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். நீ என்ன சொன்ன? நான் ஒன்றும் சொல்லலை. அப்படியா? சரி, அப்போ உன் வேலையை பாரு. கையில் நான் அப்புறமா பேசுகிறேம்மா, வச்சிட்டுமா?
ஆ சரிங்க அத்தை.
என்னக்கா என்னைய பார்த்து நக்கலா சிரிக்கிற? நான் எப்போதும் போலதான் இருக்கேன். உன் மனசுக்கு ஏதோ அப்படி தோணுதோ என்னமோ. அது வேற ஒன்றும் இல்லை, ஜீவா திரும்பி வந்துட்டால அந்த ஏத்த உனக்கு. ஏண்டி வந்தது ஓ மருமக, அதில் உனக்கு சந்தோஷம் இல்லாமையா எனக்கு சந்தோஷம் இருந்துற போது? என்னடி போடி. அக்கா, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உன்னைய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அச்சோ அச்சோ, தன் மக வாழ்க்கை கூட கெட்டு போனாலும் பரவாயில்ல, பணக்கார வீட்டு பொண்ணா பார்த்து வளைச்சு பொண்ணுன்னு பார்த்தீல, இப்பதான் ஆண்டவன் உனக்கு சரியான வழியை கொடுத்துருக்கான்.
என்னக்கா நக்கல என்னைய பார்த்தா? அப்பாடி, நான் ஏன்பா அதெல்லாம் பண்ண போறேன்? எனக்கு உன் அளவுக்குலாம் எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. எப்போ ஜீவா இந்த வீட்டை விட்டு போனாலோ அப்பவே உன்னைய பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன். நீ யாரு, எப்படிப்பட்டவ, யார்கிட்ட எப்படி பேசுவேன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பப்பா, உன்னைய நானும் தூக்கி தான் வளர்த்தேன். ஆனா நீ இந்த அளவுக்கு மாறி நிப்பன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. உன்னோட வாழ்க்கையவே உன்னால சரி பண்ணிக்க முடியாதப்ப மகன் வாழ்க்கையை மட்டும் எப்படி ஒழுங்கா வைப்ப அப்படின்ட்டு தான் அவன் சந்தோஷமா இருக்கட்டும்னு அவனுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்தேன். ஆனா அதையும் கெடுத்து நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி. என்ன பண்றது, கடவுளா திருப்பி ஜீவாவை கொண்டு வந்து இங்க விட்டுட்டாரு. உன்னோட அராஜகம் தாங்க முடியாம நீ இப்படியே நின்னுட்டுரு. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போய் என்னோட வேலையை பார்க்கறேன். ரூம்ல போய் அடுத்த பிளான் என்ன போடலாங்கிறத யோசி. வரட்டுமா? எல்லாத்துக்கும் திமிராயிடுச்சுல இப்ப. ஏதோ என்னடா எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக நடக்குதுன்னு அப்பவே சந்தேகப்பட்டேன். ஆனால் இந்த கடவுள் எப்படி ட்விஸ்ட் அடிப்பார்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எப்போவுமே எனக்கு சாதகமாக எதுவுமே நடந்ததில்லை. கொஞ்சம் காலம் கைகூடி வருதுன்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டா நீங்களாம் ரொம்ப துளிர் விட்டு ஆடுறீங்களே. திரும்பி இந்த செம்பாவோட முகத்தை நீயும் பார்க்க போறக்கா, வெயிட் பண்ணிக்கிட்டே இரு. எல்லாம் அந்த ஜீவா வந்த திமிரு, வேற ஒன்றும் இல்லை. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்தையும் அடக்க தானே நான் போகிறேன். அப்போ வச்சுக்கிறேன் உன்னைய. தம்பி தூங்கிட்டு இருக்கானோ?
ஆ ஆமாம்மா.
சரி, தூங்கிக்கிட்டு இருக்கானோ, வந்து சாப்பிடு.
சரி, அண்ணன் என்ன பண்ணுது?
அவனுக்கு என்ன வேலை? ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டு வீட்டிலேயே தான் உட்காந்துருக்கான்.
அவன் வீட்டில் இருந்தால் உனக்கே இவ்வளோ கடுப்பு வருது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
சரி, தேன் என்ன பண்ணுறா?
அவ ரூமில் இருப்பா.
ரூமில் கிச்சனில் ஏதோ சவுண்டு கேட்குது.
அதுவா, பக்கத்து வீட்டுக்கார அக்காவை விளக்குறதுக்காக கூப்பிட்டுருந்தேன். அவங்க தான் விளக்கிக்கிட்டு இருக்காங்க போல.
ஓ, பக்கத்து வீட்டு அக்கா தேனோட நைட்டியை போட்டு விளக்கிட்டு இருக்காங்க.
என்னடி உளறிக்கிட்டு இருக்க?
இங்கே பாருமா, நீ யாரை வேணாலும் ஏமாற்றலாம், ஆனால் என்னைய ஏமாற்றவே முடியாது பார்த்துக்கோ. எனக்கு தெரியும், தேனை தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஏய் அதெல்லாம் இல்லடி.
அண்ணன் இப்போ தான் சேவிங் பண்ண போகிறேன்னு வெளியில் போச்சு, உடனே அவளை வேலை வாங்கிட்டியே. சரியான தெல்லாலங்கடிமா நீனு. பரவாயில்ல சொல்லுமா, நான் அண்ணன்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்.
இல்லடி.
இங்கே பாருமா, நீ ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஃபீல் பண்ணுற, அதனால தானே தேனு வேலை பார்க்கட்டுன்னு இருக்கிற.
ஆ இல்லை, அது வந்து
என்கிட்ட சொல்கிறதுல என்னம்மா இருக்கு? அவளும் சும்மா தானே இருக்கான்னு சொல்லிட்டு நீ வேலை வாங்குற.
அப்படிலாம் இல்லை. எனக்கும் வேலை செஞ்சு செஞ்சு ஊஞ்சு போச்சுடி. வேலைக்கு ஆள் வைக்கலான்னு பார்த்தா விளக்கி கழுவ, துணி துவச்சு முடிக்க, அதுக்கப்புறம் மாப்பு போடுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அஞ்சாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கேட்குதுங்க. அவ்வளோலாம் நம்மளால கட்டுப்படி ஆகுமா? அப்புறம் எதுக்கு வீட்டில் மருமகன் இருக்கா? அதான் சரி அப்படின்ட்டு தான் அவளை வேலை பார்க்க சொன்னேன். அவள் சும்மா படுத்தே தானே இருக்கா. ஏன் நானும் அவ புள்ள வைக்கலையா? என்னம்மா இவன் தான் அதிசயமா புள்ள வைக்கிற மாதிரி. நீயே சொல்லுடி, நீ ஏன் தானே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த? என்னம்மா பொண்டாட்டி அம்புட்டு தாங்கு தாங்குறான். வேலையே செய்யக்கூடாதுன்னா என்னத்துக்கு ஆவறது உடம்பு? ஏதோ கூட மாட கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கிறதுக்காக தானே மருமகளை கூட்டிட்டு வரோம். அவளும் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படி இப்படின்னா அப்புறம் நான் எம்பிட்டு வேலையை தான் பார்க்கறது. அதே போய் தேனிக்கிட்ட கேட்டேன், அவ நான் வேலை பார்த்து கொடுக்குறேன் தான் சொன்னான். இருந்தாலும் அவ கொஞ்சம் தயங்கினா, இந்த பையன் என்ன சொல்லுவானோ ஏது சொல்லுவானோன்னு. நான் பார்த்துக்கிறேன், நீ எதுவும் சொல்லாம அமைதியா இருன்னு சொன்னேன். சரிங்க தென்ட்டா. அதுக்கப்புறமும் போய் அவ சொல்றாளா இல்லையான்னு பார்த்தேன். அந்த பையில வந்து கேட்டா ஒண்ணுமே சொல்லலைவ.
ஆக ரூம் வரைக்கும் போய் செக் பண்ணியிருக்க.
வேற என்ன திட்டி பண்ண சொல்ற? உங்க அம்மாவுக்கு வேலை செஞ்செல்லாம் பழக்கம்லாம் கிடையாது. அப்பப்பதான் வேலை செய்வேன். இப்போ ஒரே அடியா எல்லா வேலையும் என் மேல திணிக்கவும் எனக்கு ரொம்ப மூச்சு முட்டுது. நானும் எம்பிட்டு வேலையை தான் பாக்குறது. சொல்லு பாப்போம். கூட மாட ஒத்தாசையா இருந்தா எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்லடி.
சரி, தேனு தேனு கேட்டுச்சா?
கேக்குது, இங்கே தானே நிக்கிறேன்.
நேற்று என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தா லிஸ்ட்டு போடு.
என்ன வேலை பார்த்தா? வடமாவு அரைச்சு கொடுத்தா.
சரி.
வீட்டை கூட்டி விட்டுட்டேன், அவ தான் மாப்பு போட்டா.
சரி.
விளக்கியெல்லாம் வச்சுட்டா.
சரி, அப்புறம்
துணி கொஞ்சோண்டு கடந்துச்சு, சும்மா ஒரு ஒன்றரை வாளி.
ஒன்றரை வாளிங்கிறது கொஞ்சோண்டா?
அடியே, நம்ம வீட்டு துணி தானே, அப்புறம் எல்லாரோட துணியை நான் தானே துவைக்கணும். அதான் அவளை துவைக்க சொன்னேன், அதையும் அவளே பார்த்துக்கிட்டா.
ஆக நீ ஒரு வேலையும் பார்க்கல.
நான் எதுக்கடி பார்க்கணும்? இன்னமேட்டெல்லாம் என்னால் பார்க்க முடியாதுப்பா.
அண்ணே கேட்டுச்சா? என்னமோ நான் சொன்னதுக்கு நீ நம்ப மாட்டேன்ட்ட. தேனை எப்படியெல்லாம் பேசி கரெக்ட் பண்ணி வேலை வாங்கியிருக்கு பாத்தியா அந்த அம்மா?
ஏம்மா இப்படி பண்ண?
டேய், அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
ச்சே, உன்னை அம்மான்னு சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. ஏன் இந்த மாதிரி பண்ண? அவளும் பாவம் தானே. நான் இல்லைன்னா அவளுக்கு ஒன்று போட்டுருவ போல. உண்மையாலுமே பெத்த அம்மாவா இருந்தா, உண்மையான பாசம் இருந்தா இந்த மாதிரிலாம் நீ பண்ணியிருப்பியா? சொல்லுமா. நான் எவ்வளோ பொத்தி பொத்தி அவளை நல்லா பார்த்துக்கிட்டேன். எல்லாம் ஒரு குழந்தைக்காக தானே. ஏன் இவ்வளோ பொறுத்துக்கிட்ட நீ ஒரு நாலு நாள் பொறுத்துக்க முடியாது? கடைசி நாள் வந்துருச்சு. இப்போ போய் அவளை பிடிச்சி வேலை வாங்கியிருக்கியே, நாளை பின்ன இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போயிடாது? ஏமா ஏமா என் உயிரை வாங்குற?
டேய், என்ன உன் பொண்டாட்டி வந்து உனக்கு சொல்லி கொடுத்தாளா?
சும்மா நிறுத்துமா. எதுக்கு எடுத்தாலும் அவளையே குறை சொல்லிக்கிட்டு. அவெல்லாம் ஒன்றும் சொல்லலை. என்கிட்ட சொன்னதே நீயும் கையில் மட்டும்தான். கையில் சொன்னப்ப கூட நான் நம்பவே இல்லை தெரியுமா? அவ தான் நான் உன்னை ஆதாரத்தோட நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொன்னான். என்னை வெளியே கிளம்புற மாதிரி கிளம்பிட்டு அதுக்கப்புறம் பின்வாசல் வழியா உள்ளார வானே, என்ன நடக்குதுங்கிறத மட்டும் பாருன்னு சொன்னான். ஆனால் நான் நினைச்சதை விட பல விதமாக நடக்குதுங்க. எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டீங்கன்னா நாளைக்கு என்ன மதிப்பு இருக்கு எனக்கு? இல்லை உனக்கு குடும்பத்துக்கு வாரிசு வேணுமா வேண்டாமா?
டேய், சும்மா என்னடா அதையே சொல்லி பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருக்க? அதெல்லாம் சரியாயிரும் போ. நாங்களாம் ரெண்டு பிள்ளைய பெக்கலையா?
ஆ உன்னை இதை உன்னை சொல்லிருமா. அந்த காலம் வேற, இப்போ இருக்கிற காலம் வேற. இப்பெல்லாம் ஒரு குழந்தைக்கே அபூர்வமாக நினைக்க வேண்டியதாக தோணுது. நீ என்னடானா நீ இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க. இன்னமே சத்தியமாக முடியாதுமா. உன் கூட நான் இருக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. நான் அப்பா கிட்ட சொல்லிட்டு நானும் தேனும் தனியாக போயிடுறோம். நீ இங்கேருந்து ஜாலியா இரு.
டேய், நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்டா, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருடா.
செய்யும் போதே அது தப்புன்னு தெரியும். இருந்தாலும் அவளை கஷ்டப்படுத்தணும் காயப்படுத்தணுன்றதுக்காக இம்புட்டு வேலையும் செஞ்சுவிட்டு இப்போ மன்னிப்பு கேட்டால் சரியா போயிடுச்சா? இப்போ நாளைக்கே அவளுக்கு டெஸ்டிங் வரும்போது பாசிட்டிவ்னு வரலன்னு வையி, அதுக்கும் நீ மொத்த காரணமும் நீ தான். இனிமேட்டு இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் படிச்சுக்கிட்ட அவ்வளோதான் நீனு.
இல்லடா, நானே எல்லாமே பார்த்துக்கிறேன்.
நான் தான் அப்போவே சொல்லிட்டேன், வேலைக்கு ஆள் வேணுமா வச்சுக்கோமா, எவ்வளோ காசு வேணா நான் தரேன்னு. அந்த ஆறாயிரம் ரூபாயை மிச்சம் படுத்தி என்ன தனி குடும்பத்தை ஓட்ட போற நீனு? ச்சே, உன்னை எனக்கு அம்மான்னு சொல்லிக்கவே எனக்கு கஷ்டமா இருக்குமா. Thanks கயல். அம்மாவை பற்றி சொல்லும்போது நான் நம்பவே இல்லை. உன்னைய வேற திட்டிட்டேன், என்னை மன்னிச்சிரு கயல்.
பரவாயில்லண்ணே, என்னைய தானே திட்டிருக்க. முதல்ல தேனை கூட்டிக்கிட்டு போ. அவ பாவம். இந்த அம்மா ஏன் தான் இப்படி பண்ணுதா எனக்கு தெரியலனே. இந்த ஒரு தடவை எனக்காக அதை மன்னிச்சிருனே. இதுக்கப்புறம் ஏதாவது இதே மாதிரி பண்ணாங்கன்னா பிறகு நம்ம என்ன பண்ணலான்னு முடிவெடுத்துக்கலாம்.
சரி கயல்.
என்னமேட்டாவது ஒழுங்கா இருமா, எனக்கு வேலை இருக்கு, நான் வேலையை போய் பார்க்குறேன்.
ச்சே, என்னை இந்த அளவுக்கு என் பொண்ணை அசிங்கப்படுத்திட்டா. எல்லாரும் நம்மளை மாட்டி விடுறதுல தான் குறியா இருக்காங்க. கொஞ்சமாவது அம்மான்ற உணர்வு இவளுக்காவது இருக்கும்னு நினைச்சேன். இவ அவ அண்ணனையே மிஞ்சிருவா போல.
அப்பாடா, உன்னைய கிளப்பி கூட்டிட்டு வரங்காட்டியும் போதும் போதும் ஆயிடுது.
ஆ, அப்புறம் என்னோட ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டாமா?
மூணு நாளைக்கு பெரிய லக்கேஜே கொண்டு வந்திருக்கடி. நான் நினைச்சேன் ரெண்டு பேத்துக்கும் ஒரே சூட் கேஸ் போதும்னு. இப்போ உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
ஆமா தான், ரெண்டு சூட்கேஸையும் எங்கே வச்சிங்க?
இது நம்மளுக்கான கோச்சு தானே, ஃபுல்லாக நம்மளுக்கு தான். மேலே வச்சிருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி. நார்மல் பேட்ச்லேயே போட்டிருக்கலாம்ல.
ஸ்பெஷல் கோச்சில் போட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லா இருக்காத்தான்.
தாத்தா தான் கூப்பிடுறாரு. ஆ சொல்லுங்க தாத்தா.
ஏன்ப்பா முரளி, ட்ரெயின்லாம் ஏறிட்டீங்களா?
ஆ ஏறிட்டோம் தாத்தா.
லக்கேஜ் எல்லாம் ஒழுங்கா பேக் பண்ணி வச்சுட்டீங்களா? டிக்கெட்லாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்களா?
அதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் தாத்தா.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க தாத்தா.
சரிப்பா, ஃபோனை வச்சிட்றேன்.
ஆ சரிங்க தாத்தா.
பாவம் சின்ன சிறுசுங்க, நல்லா சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம்.
ம்
ஏன்டா டேய்,
ஐயா.
என்ன இங்க நின்றுக்கிட்டு ஒட்டி கேட்டுக்கிட்டு இருக்க?
இல்லைங்க ஐயா, நீங்கள் ஏதோ மும்மரமாக பேசிக்கிட்டு இருந்தீங்களா, அதான் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஒன்றும் இல்லை, உள்ளார போய் வேலையை பாரு.
ஐயா எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன?
இல்லை, இப்போ முரளிக்கு இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, அதனால அவனை ஹனிமூனுக்கு அனுப்பியிருக்கிய.
சரி.
எங்களை எந்த ஊருக்கு அனுப்ப போறிய?
ம், உன்னைய வேற ஊருக்கு வேற அனுப்பணுமா?
ஐயா நானும் இந்த கடையில் பத்து வருஷமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் எப்போ தர போறீங்க? இப்போ சேர்ந்த ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும். அவனுக்கே ஒரு தாஜ் வயநாடு அப்படி இப்படின்னு போட்டிருக்கிய. அப்போ எனக்கெல்லாம் ஒரு அமெரிக்கா மலேசியா அப்படின்னு தானே போடுவிய.
உன்னைய கொண்டு போய் பெரிய கண்ட்ரியா பார்த்து போடலான்னு இருக்கேன்டா.
ஆ அப்படியா ஐயா? நானும் என் ஃபேமிலியோட போட்டுமா?
பாவம், அவங்கள எதுக்கு இழுத்துட்டு போற? நீ மட்டும் போயிட்டு வாயே.
ஓ, எனக்கு மட்டும் ஸ்பெஷல் புக்கிங்கோ?
ஆமாண்டா.
ஐயா ஐயா, அப்ப அது என்ன இடம்னு சொல்லுங்க.
ம், பாலைவனம். அதுங்க தான் சின்னஞ்சிறுசுங்க, இப்பதான் பழகிக்குதுங்கன்னு சும்மா போட்டு விட்டா இவனுக்கு ஆசையை பாரு. போடா உள்ளார போய் வேலையை பாருடா.
ம் ம் எத்தனை வருஷம் குப்பை கொட்டினாலும் அதே தான் பண்ணுவீங்க. அப்படி அந்த முரளி மட்டும் என்னத்தை பண்ணிட்டான்? எப்ப பாரு இப்படியே பண்ணுங்க.
போடா போடா, வயித்தெரிச்சல் படாம போடா.
ம்
இவனுக்கு பெரிய கண்ட்ரியா போடணுமாம்ல, கண்ட்ரியா?
டேய் டேய் டேய், தாத்தா தானே பேசுகிறாரு.
என்னாச்சுடி? ஆமாண்டி,
நான் ரெண்டு வார்த்தை பேசலான்னு பார்த்தா உடனே கப்புன்னு வச்சுட்டேன்.
இரு கால் பண்ணி தரேன்.
இல்லை வேண்டாம் வேண்டாம்,
இப்போ நீ தானே சொன்ன பேசணும்னு.
நீ பேசும்போதே பேசலான்ட்டு தான் கேட்டேன். நீ தான் வச்சுட்டியே. இப்போ அவர் வேலையாக இருப்பார். இன்னொரு வாட்டி அடிக்கும் போது என்கிட்ட கொடு.
சரி கொடுக்குறேன். என்ன பேச போற?
ம் தாத்தா தாத்தா என்னைய மட்டும் தனியாக அனுப்பியிருக்கலாம்ல, எதுக்கு இந்த எரும மாட்டோட சேர்த்து அனுப்புறீங்க அப்படின்னு கேட்கலான்னு இருந்தேன்.
மவளே இருக்குடி உனக்கு.
என்னடா கோவப்படுறியா?
ஆமா.
அப்போ சரி கோவப்படு கோவப்படு, அதான் நல்லா இருக்கு.
ஐயால என்னைய
டேய் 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 வேணாண்டா, இது ட்ரெயின், எல்லாரும் வந்து என்ன ஏதுன்னு பார்ப்பாங்க அப்புறம்.
ஏய் இவ்வளோ நேரம் சும்மா விட்டு வச்சிருக்கேன் பாரு. என்னைய சொல்லணும்டி.
ஆ எருமை கேடா, இப்படி பிடிச்சி இழுக்கிற? கை முடக்குன்னு போடுச்சுன்னா நீ ஏன் வந்து பார்த்துப்ப?
அப்புறம் நான் பார்க்காம வேற யார் உன்னைய பார்த்துப்பா? சொல்லுடி.
சரி சரி போ.
அப்புறம் பின்ன ரொம்ப பேசுற நீ.
ஆமாம், எனக்கு இந்த மாதிரி ஒரு பையன் கூட போகிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் தெரியுமா?
ஆமாண்டி, நாங்களாம் அப்படியே வார வாரம் போய்கிட்டு இருக்கோம் பாரு.
எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். நல்லா ஜாலியாக இருக்குது தெரியுமா?
அப்படியே ஒன்று கொடுத்தேன்னு வையே.
ம் அவ்வளோ பக்கத்தில் இருக்கேன், ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிற.
என்னடி
எதுக்காக தாத்தா இந்த மாதிரி ரூமை செட் பண்ணி கொடுத்தாரு?
தெரியலையே, அவர் தான் கேட்கணும்.
மக்கு மக்கு, உன்னைய கல்யாணம் பண்ணதுக்கு சும்மா இருந்திருக்கலாம்.
ஆளையும் சைஸையும் பாரு, எனக்கு எல்லாம் தெரியும். இங்கே சேஃப்டி கிடையாது, அதனால தான் சொல்கிறேன். நம்ம ஊருக்கு போவோம்ல, அப்போ பார்த்துக்கலாம்.
ம் சரிடா, இதுதான் என் அத்தான்கிட்ட ரொம்ப பிடிச்சது.
அப்படியா?
என்ன?
கண்ணை கொஞ்சம் திறந்தே கண்களுக்குள் விழுந்தா எனது விழிகளை மூடிக்கொண்டே சின்னஞ்சிறு கண்களில் உன்னை சிறை எடுத்தே. மெல்லிசையே என் இதயத்தின் மெல்லிசையே, என் உறவுக்கு நீ இசையே.